ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி மார்னிங் வந்து வியாழக்கிழமை பொங்கல் தான் தாளிச்சிருக்கேன். ரவை அப்புறமா வந்துட்டு அரிசி ரெண்டுமே மீந்த சாதத்தில் ரவையை சேர்த்து பொங்கல் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஏற்கனவே அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கே என்ன பண்ணியிருக்கேன், இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு வீட்டில் கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா கூட செய்யக்கூடிய அளவுக்கு இதை பண்ணிருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா, இட்லி மாவில் ஒரு 2 கரண்டி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கடலை பஜ்ஜி போண்டா மிக்ஸி, நீங்கள் கடலை மாவு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கரண்டி வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி ரவை, 2 கரண்டி இட்லி மாவு, அவ்வளோதான். இஞ்சி கருவேப்பிலை தான், கொத்தமல்லி இல்லை எங்கிட்ட. அப்படியே போட்டு பிசைஞ்சிட்டு சுட்டுட்டேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஒரு மினி போண்டா வந்துச்சு. டக்குன்னு செஞ்சுக்கலாம். இங்கே வந்துட்டு பொங்கல் சொன்னேன் இல்லையா, பொங்கல் சட்னி அங்கே இருக்குது, சாம்பாரும் இருக்குது. நம்ம சோப்பில் போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 1:20. 1 மணிக்கு 1 மணி ஆக 5 நிமிஷம் இருக்கும்போது தான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். என்ன குழம்பு செய்யலாம், என்ன பண்ணலாம் ஒரு ஆளுக்குன்னு தெரியல. என் பொண்ணு பாஸ்தா பண்ணி போகிறேன்னு யோசிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். டைம் பார்த்தீங்கன்னா 1:20 ஆகுதா, 20 நிமிஷம் கிட்ட ஆகுது. அதுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன் முக்கால்வாசி. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அரை மணி நேரத்தில் சிம்பிளான ஒரு சமையல் ரெசிபி தான் இது. என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து சீலா கருவாடுன்னு சொல்லுவாங்க. சீலா மீன் இருக்கு இல்லையா, அது காஞ்ச கருவாடு. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டதில்லை. சீலா கருவாடு எனக்கு தெரியாது. நல்லா இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தேன். சாப்பிட்டு பார்க்கும்போது நான் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முள்ளெல்லாம் அதிகமாக இருக்காது. யாருமே சொன்னாங்க. இது சந்தையில் தான் எனக்கு இது கிடச்சிச்சு. வேறு எங்கன்னா இருக்குமான்னு எனக்கு தெரியாது. கருவாட்டு கடையில் எல்லோரும் சந்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சந்தையிலனா சூப்பராக எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா, இது செவக்கட்டும். இங்கே வந்துட்டு ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்து போட்டு பொரியல் அப்படியே குக்கரில் தாளிச்சு விட்டேன். ஆனால் இவ்வளோ இவ்வளோ பெருசாக தான் இருக்கும். இதில் என்ன நீங்கள் பெருமையாக சீக்கிரம் செஞ்சிடலன்னு சொல்லி நினைக்காதீங்க. இது குக்கரில் வைக்கிறதுனால நான் பெருசாக போட்டுட்டேன். ஏன்னா பீட்ரூட் கொஞ்சம் அரிய கஷ்டமாக இருக்கும். இங்கே வந்து சாதம் கழுவி வச்சுட்டு தான் அரிசியை போட்டுட்டு தான் இந்த வேலையை ஆரம்பித்தேன். இங்கே மிளகு சீரகம் ரசம் வச்சுருக்கேன். வச்சுட்டு பொரியலை தாளித்து விட்டுட்டு ரசம் வச்சுட்டு அடுத்து இந்த கருவாடை கழுவி போட்டேன். அவ்வளோ முடிஞ்சிச்சு. 1/2 அன் ஹவர் கூட இல்லை. குழம்பு மட்டும் வைக்கலை. ரசம் இருக்குது, சாம்பார் இருக்குது. இல்லை வெறுமனே ரசம் ஊற்றி சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க இல்லையா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சமையல் முடிச்சாச்சு. ரசம், சீலா கருவாடு வறுவல், அடுத்தது வந்து பீட்ரூட்டு பொரியல். பார்த்தீங்க, சாதம் வெந்துடும்னா ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும். நான் சாப்பிட சரி மோர் கடிச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் குடிச்சிட்டு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிம்பிள் லஞ்சு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:30 முடிஞ்சிச்சு. சாதம் வந்து வேகிறது வடிக்கணும், அது தானாகவே அழுக்கு சரியாயிடும். ஓகேங்களா.